நான் என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே நான் அழுத போதனா என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் கண்ணீர் தொடைத்தவரே அன்பாயிருப்பனென்று சொல்வார்கள் அலட்சியம் வார்கள் அன்பு தருதவரோ நீர்தானையா அன்பு நீர்தானையா நீர்தான எனக்கு யாரையா உமஞ்சி எனக்கு யாரையா நான் அழுத போடுலாம் என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் கணி துடைச்சவரே என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் கணி தொடடைச்சவரே உதவி செய்வன் என்று சொல்வார்கள் உதறி தள்ளிவிட்டு போவார்கள் உதவி செய்வன் என்று சொல்வார்கள் உதறி உதவி செய்பவரும் நீர்தானையா உதவி செய்பவரும் நீர்தானையா உமேஞ்சு எனக்கு யாரையா உமேஞ்சு எனக்கு யாரையா அழுத போதலாம் என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் கணித்துடைச்சவரே நான் அழுத என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் கணித்துடச்சவரே உலகம் என்னை வெறுத்ததையா உறவுகள் என்னையோ பகைத்ததையா உலகம் என்னை வெறுத்ததையா உறவுகள் என்ன வெறுக்காத தெவோம் நீர்தானையா வெறுக்காத தெய்வம் நீர்தானையா உமேஜி எனக்கு யாரையா உமேஜி எனக்கு யாரையா நான் அழுத போதலாம் என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினால் என் கண்ணிர் துடைத்தவரே நான் அழுத என்னருகில் என் அருகில் வந்தவரே உங்க கரங்களினாலே என் என் கண்ணி துடைத்தவரே